அதான் பாபா இதுல வந்து சொல்ல வர்றது என்னன்னா, பிணத்தையே சாப்பிட்டு வாழுகின்ற அந்த பிணந்தின்னி கழுகுகளை வந்து கம்பேர் பண்ணும்போது மனிதர்கள் வந்து எப்படி இரக்கமற்றவர்களாக இருப்பாங்க அப்படின்றதுக்கு தான் இந்த கதையை சொல்றாரு பாபா. அது எவ்வளோ நேரம் அதுக்கு காத்துக்கிட்டு இருந்தது பாத்தீங்களா எல்லாரும் இல்லையா?
ம். ஒரு மணி நேரம்.
அத அது வந்து பிணத்தை சாப்பிட்றது தான், இறந்து போன மிருகங்களை சாப்பிட்ற ஒரு பட்சி தான் அது. ஆனா அது என்ன பண்ணிச்சுங்க?
இறக்குற வரைக்கும் வெயிட் பண்ணுது.
வெயிட் பண்ணுது. உயிர் தானா அது போகிற வரலும் வெயிட் பண்ணுது.
ம்.
அது வந்து விழுந்துருச்சு.
போன பின்னாலும் ஒரு
ஆ
போன பின்னாலும் ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணுது.
ஆ அதாவது நம்ம மனுஷன் கூட அது இறந்து போச்சா இல்லையா கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலான்னு கூட நம்ம ஈவன் சொந்தக்காரர் கூட அப்படி இருக்க முடியாது. அந்த பசுவனுடைய சொந்தக்காரரும் அது மேல ரொம்ப பாசம் வச்சிருக்காரு. அதனால வந்து டாக்டரே வந்து முடியாது சொன்னாலும் பல வழிகளில் அவர் முயற்சி பண்றாரு எப்படியா காப்பாற்ற முடியுமான்னு. ஆனாலும் அது வந்து காப்பாற்ற முடியல. அப்பப்போ உயிர் இருக்கிறதுக்கு ஒரு அடையாளமா வால் மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் அடைய அசைஞ்சிட்டு இருக்குது. அந்த மரத்தை மேல வாழ்ந்து கொண்டிருந்த அங்கேயே வாழ்ந்து கூடு கட்டி வாழ்ந்துட்டு இருக்கிற அந்த பிணந்தண்ணி கழுகு, ஏன்னா அங்க பிணங்கள்லாம் அடிக்கடி வந்து அந்த விலங்குகளை பதைக்கிறதுனால அதை சாப்பிட்றதுக்காக அங்கேயே அது தன்னுடைய இதை இருப்பிடத்தை வந்து அமைச்சுக்கிச்சு. அப்போ அது இறந்து இயற்கையா மரணம் எய்தும் கூட ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் தான் அது வந்து அதை சாப்பிட ஆரம்பிக்குது. அது இது வந்து பாருங்க, அந்த அந்த விழ அது வந்து அந்த பறவை பிணத்தையே தின்னுதான் கூட இறந்து போன உயிர்களை சாப்பிட்றது கூட அது சாகிற வரணும் அது வந்து வெயிட் பண்ணி இன்னும் டைம் கொடுக்குது. ஒருவேளை உயிர் இருக்குமோ அப்படின்ற மாதிரி அது நினைக்குதோன்ற மாதிரி தான் நமக்கு தோணுது இல்லையா?
ம்.
அந்த ஒரு மணி நேரம் இறந்த பிறகும் கூட ஒரு மணி நேரம் அது வெயிட் பண்ணுது.
ஆமா.
அதுக்கு நம்ம உயிர் இருக்கும்போது நம்ம அதுக்கு வந்து கொத்தி கித்தி அதுக்கு வலி உண்டாக்குற மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி தான் அதுக்கு தோணுது. இல்லைன்னா அது வந்து குற்றுயிரும் குலையரமா இருக்கிறது கூட வந்து அது சாப்பிடணும்னா நான் சாப்பிடலாம். ஆனா அப்படி செய்யவே இல்லை. ஆனா மனிதர்கள் வந்து என்ன பண்றாங்க, மதத்தின் பெயரை வச்சுக்கொண்டு கடவுளுக்கு வந்து பலி கொடுக்கறதுக்கு நல்லா ஆரோக்கியமா இருக்கிற தீனி போட்டு வளர்த்துறாங்க. அதுக்குன்னு கடவுளுக்கு பலி கொடுக்கறதுக்குன்னு சாமிக்கு நேர்ந்து விட்டுருக்கிறேன்னு சொல்லுவாங்க இல்லையா?
ம்.
ஆமா தாதா.
ஆடு கோழி இது மாதிரி இதெல்லாம் இஸ்லாம்லேயும் கூட அது மாதிரிதான். ஆடுகளை வந்து அப்படி வளர்த்துவாங்க. அதுவும் அந்த கெடா ஆடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஆண் அவ்வளோ பெருசு பெருசா வளர்த்துவாங்க. அதை பார்த்தாவே ஒரு தனி ரகமா தெரியும், அவ்வளோ உயரமா இருக்கும் அந்த ஆடுகள்லாம். அதெல்லாம் வருஷம் ஃபுல்லா நல்லா இறை போட்டு நல்லா கொழுக்க வச்சு அதுக்கப்புறம் அந்த பக்ரீத்தா பக்ரீத் அன்னைக்குன்னு நினைக்கிறேன், அவ்வளோதான். இரக்கமே இல்லாம உயிரோடு இருக்கும்போது அதை கொடுமையான அந்த கூர்மையான கத்திகளாலும் வாள்களாலும் அதை வெட்டுவாங்க. இதுல பத்தாதுன்னு நீங்க பாத்தீங்கன்னா அந்த மஞ்சள் தண்ணி எல்லாம் ஊத்தி மாலையெல்லாம் போட்டு ஆடுகள்லாம் பண்ணும்போது பாத்தீங்கன்னா அந்த தலையை ஒப்புதல் கொடுக்குமா, பார்த்துருக்கீங்களா? ஆ வெட் ஆ என் தலையை வெட்டு, நான் ரெடியா இருக்கிறேன்னு.
ஆமா, ஆமா.
அது வந்து அது தலையை ஆட்டுனா இன்னும் கொஞ்சம் வெட்டுவாங்க. அவர் வெடியா வச்சிட்டு இருப்பார் கொடுவால, அவ்வளோ பெரிய கத்தி ஒரே த வெட்டுல அவ்வளோ கூர்மையாக ஆயுதமா வச்சிருப்பாரு. இதுல உடனே சாமி உத்தரவு கொடுத்துருச்சு. அது அது தண்ணி வேற தெளிப்பாங்க. தண்ணி தெளிச்சாவே அது உதறும் தலைய, நேச்சராகவே அது.
கண்டிப்பா.
ஆனா ஆமா, தண்ணி இப்ப மூஞ்சில் தெளிச்சா அது உடனே உதறும். அது மாடா இருக்கட்டும் ஆடா இருக்கட்டும், அது தலையை எப்படி எப்படின்னு ஆட்டும். உடனே சம்மதம் கொடுத்துருச்சுன்னு வெட்டுறாங்க. எவ்வளவு ஒரு அயோக்கியத்தனமான ஒரு இது பாருங்க. கா இது வந்து சாமி உத்தரவு கொடுத்துருச்சுன்னு சொல்றாங்க. இவ்வளவு ஒரு இரக்கமற்ற மனிதர்களா இருக்கிறாங்க. ஸோ மனித புது மனித நேயத்துல மனிதர்கள் வந்து எப்படிலாம் நாம வந்து சிந்திக்கணும் அப்படின்றத இந்த ஒரு மணி நேரம் இறந்தது கூட வெயிட் பண்ணுது அப்படின்ற ஒரு விஷயம் தாங்க நம்மளுக்கு ஒரு படிப்பினை.
ஆமாங்க.
இது இதுல ரொம்ப சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்குது. இப்போ அது வந்து விலங்கே வந்து இது அப்படி இருக்கும்போது இறந்து போன பசுவோ அல்லது ஏதோ நம்ம புதைக்கின்ற, ஏன்னா அது அடக்கம் பண்ணணும் முறைப்படி. இப்ப பால் கொடுக்கிற பசு இப்ப எல்லாரும் நிறைய என்ன பண்றாங்கன்னா, அது சில பேர் வந்து பாசமே வச்சிருப்பாங்க. ஆனாலும் இறந்து போச்சுன்னா அது வந்து அதையும் காசாக்கிடுவாங்க. பொதுவாகவே யாரும் அதை கொண்டு போய் புதைக்கிற மாதிரி நாயின்னா புதைச்சிடுறாங்க, பூனைன்னா புதைக்கிறாங்க, நான் பார்த்துருக்கேன். ஆனா ஆடோ மாடோ இறந்து போச்சுன்னா அவங்க வந்து அந்த மாமிசத்தை வெட்டுற கடைக்கு தான் அதை கொடுக்குறாங்க. எனக்கு தெரிஞ்சு நான் அது மாதிரி யாரையும் பார்க்கல, அதை போய் மண்ணை தோண்டி புதைக்கிறது. நீங்க யாராவது பார்த்துருக்கீங்க உங்க லைஃப்ல?
இல்ல நெறைய இங்க செய்றாங்க.
சரி, செய்யறாங்க.
இங்க செய்றாங்க அது மாரி.
ஓ பரவாயில்ல, அந்த அந்த மாதிரி இருந்தா பரவாயில்ல, அதை வந்து இது இல்லாம.
நம்ம லைன்ல நெறைய புதைக்கிறாங்க. புதைச்சிடுறாங்க.
ஆஹ் ஆனா அத பசு பால் கொடுக்கிற பசுவை கட்டாயமா அந்த மாதிரி ஒரு இதுக்கு கொடுக்கறவங்களா இருந்தா கூட பால் தருகின்ற பசுவை நிச்சயமாக அது வந்து ஒரு மாமிசத்துக்காக வெட்டுபவர்களிடம் தரவே கூடாது. ஏன்னா அது தாயை விட மேலாக, தாய் பால் இல்லாத இடங்களில் கூட அந்த மனிதர்கள் பெற்று ஈண்டெடுக்கின்ற அந்த குழந்தைகளுக்கு பாலா பால் தந்து இது பண்றது தாயை விட மேலாக மதிக்கக்கூடிய ஒரு பசு அது. அதனால அந்த பசுவெல்லாம் வந்து நம்ம மனிதர்கள் வந்து அப்படி இதுக்கு இறைச்சிக்காக கொடுக்கறவங்க கூட அதை நிச்சயமாக கொடுக்கவே கூடாது. இதெல்லாம் வந்து நாம தெரிஞ்சு கொள்ளக்கூடிய ஒரு விஷயம். ஸோ இதுல வந்து இந்த மனிதர்கள் எப்படி பிணந்தின்னி கழுகுகளை விட மோசமான ஒரு கொடுமையானவர்களாக இருக்கிறாங்க. அவங்க வந்து சாப்பிடணுன்றதா நாங்க மாமிசம் வந்து அவங்க நாக்குக்கு தேவை.
இல்லையா? அவங்க யாராவது பலி கொடுத்துட்டு அதை வந்து வேற எதுக்காவது தீனியாவா போடுறாங்க இல்லையா? அன்னைக்கு பார்த்தா அந்த கறி விருந்துக்குன்னே வந்து கூட்டம் அப்படியே பக்தர் கூட்டம் அலமோதும். அது பக்தர்கள் சொல்லிக்கிட்டு அட ஒரே அந்த சாப்பாட்டுல இறக்கி உட்கார்றதுக்கு அவ்வளோ வந்து வேகமா போய் உட்காருவாங்க. அது மாதிரி இதெல்லாம் வந்து எப்படி வந்து இறைவனிடத்துல வந்து இவர்கள் வந்து அதை வெட்டிட்டு போய் க கடவுள்கிட்ட வந்து ஐயா எனக்கு இந்த குறை இருக்குது, உனக்கா நேர்ந்து வச்சு அந்த ஆடை உனக்கே கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டுவாங்க. இத்தகைய ஒரு மூட நம்பிக்கையுடைய இந்த பக்தியை வந்து எந்த காலத்துல வந்து நம்ம மாத்த போறோம்னு நினைச்சா உண்மையிலேயே பயமா தான் இருக்குது. ஆனாலும் கூட நாம தொடர்ந்து இந்த நற்செய்திகளை மனிதர்களுக்கு நாம கொடுத்து கொண்டே இருப்போம்.